பேச்சு மகன் ஆயிரம் சுடலை ஆண்டவன் எப்படி வருகிறான்? சாமாதி சாமமாகி
ஆமாரி சாமோவாகி
பேச்சு மகனா
சாமாதி சாமோ சரி
அவ கச்ச வரைஞ்சு வரைஞ்சு கட்டி
கட்டி அம்மா கட்டி
சொங்கலிட்டா.
கட்டி வரிஞ்சி கட்டி
காந்தி சொல்லடம்மா, காந்தி சொல்லடம்மா, அஞ்சு மணி வல்லையம்மா. அரையில் ஒரு சொல்லடமா அஞ்சு மணி வல்லையம்மா. அஞ்சு மணி வல்லையம்மா. தலையில் ஒரு குள்ளவா தாமர காவணி அழகு ஆன பந்த ஒரு கையில அடுக்கு தடி ஒரு கையில ஆன பந்த ஒரு கையில ஆன பந்த ஒரு கையில ஒரு கையில ஆன பந்த ஒரு கையில.
கையிலே.
பேச்சு மகன் மாயாண்டி
மாயா
அறையில் சொல்லடம் அஞ்சு மணி வல்லையம்மா. அஞ்சு மணி வல்லையம் அறையிலே சொல்லடம். ஏழு மணி வல்லையம் எடுத்தான் ஒரு கையில.
வள்ளையும் கையில
என்ன செய்யலாம் பாரு.
என்ன
மாயான் சுடலை ஆண்டவர் சும்மா வருவானே. சாமாதி நேரம், சரிசாம வேலை, அமாவாசை இருட்டு.
நேரம். ஆஹா,
அவன் என்ன செய்யலாம் பாரு.
என்ன செய்கிறான்?
சும்மா வர முடியுமா? எப்படி எல்இடி உண்டா?
எப்படி
பெட்ரோல் லைட்டாவது உண்டா?
எப்படி?
சரி, மண்ணை விளக்காவது உண்டா?
கிடையாது கிடையாது.
அவன் எப்படி வருகிறான் பாரு.
எப்படி வர்றான்?
இயற்கையோடு இயற்கையாக இருக்கக்கூடிய ஒரு ஜோதியை ஏத்துகிறான்.
அப்படி எப்படி?
எப்படி ஏத்துகிறான்? அவன் ஆன பந்தம் கொடுத்து அடுக்கு தடி கையில எடுத்த
எடுத்து
ஆன பந்தம் ஒரு கையில.
கையிலே
ஆரம்பம் வருகையில காலப்பந்த வருகையில் அடுக்கு தடி மறுகையில
மருகையிலே
காலப்பந்த வருகையிலே கையருவா மறுகையிலே வருகிறான்.
வருகையிலே வர்றான் வர்றான் எப்படி வருகிறான்?
சும்மா வருவானா? ஏரோப்ளேன்ல வரானா? பிளைட்ல வரானா? கப்பல்ல வரானா? பட்டங்காட்டு சொல்ல ஜெட்ல வருவார். அப்படிதான் அடிக்க சொல்லுவார்.
ஆ சரிதான்.
பட்டங்காட்டான் ஜெட்ல வந்தாம்னு அடி அப்படிம்பாரு, பிளைட்ல வந்தா அடிக்கணும் பாரு. அப்புறம் ஆண்டவர் சுடலை ஆண்டவர் நினைக்கிறான்.
என்ன
அம்மா அப்பா எல்லாம் இயற்கையோடு சேர்ந்து வாழ்ந்துகிட்டு இருக்காங்க. அம்மைக்கு ஒரு வாகனம், சிங்க வாகனம்.
அப்படி வாகனம் அல்லவா இருக்கிறது இருக்கிறது.
அப்பனுக்கு ஒரு வாகனம், காளை வாகனம். மூத்தவன் அண்ணனுக்கு ஒரு வாகனம், மூசிகம் விநாயகனுக்கு.
ஆ அப்படி
இளைய அண்ணன் இருக்கானே, ஆறுபடை வீடு கொண்ட அரசன் மருதமலை மாமுனி. போய் நிக்கணும் இல்லையா?
வீட போகணும்ல.
அவன் வேகமா போனோம். அவன் எப்படி வருகிறான் பாரு. அவ வெள்ள நல்ல குதிரையில குதிரை. உள்ள குதிரையில ஏறி வர்றான். ஐயா கொள்ளை இடுவதற்கு
வருகிறான் வர்றான் வர்றான்
எப்படி வருகிறான் பாரியா? துள்ளி சாடி ஆ கடவ கடவா கடவ கடவா. இல்ல இங்க சத்தம் சூப்பரா இருக்கு சொல்லு. நெஞ்சம் உண்டு நேர்மை உண்டு. ஓடிக்கிட்டே வருகிறான். அப்புறம் நாயகன் சுடலை ஆண்டவன் எங்கே வருகிறான் பாரு.
ஆ வருகிறான். எங்க வருகிறான்?
ஆனா வையான பூமியில
அதிலே
காடலில
அதிலா
அந்த தில்லைவன பூமியில அந்த செந்தோட அந்த ஒரு
இடத்தை வாரா
அவ இடத்தை சுத்தி வலத்தை வாரா வண்டி ஒன்று குத்து அவ மாணிக்கூடலை விழுங்கு
வாரா வாரோ
அடையாக போடு
ஓடுகிறார்
அவ கையெழும்பு முறித்திடுவான்.
முடித்திடுவார்
அவன் அரும்பு போல கடித்திடுவான்.
கடுத்திடுவார்.
ஒரு முன்னங்காலு எலும்புகளை உருக்கு போல தின்னுடுவான். மையான பூமியிடம்
களப்பதியிலே களப்பதியிலே
தேவர் சுட கணவனிட அவன் ஊரறிய உடலறிய
தானறிய
எரியறிய மாறறிய அவன்
அந்த கூடறிய தாமரக்கா
சுடலையா.
சுடலையா
எடுத்து
தாமரக்கா.
அவ வாயதில அந்த கொடித்த வீணும் அந்த வாய் வழியில அந்த ஊரோடி அவர் தோழலில ஓட வீணும்
வாய் வழிய ஊர்வழிய ஓட்ட வீணோ
சுடலைக்கு
சுடலைக்குதான்
மகையாக விழுவோதையா
ஓட்ட வீணோ
ஏ போட்ட வீணும்.
வீசிடுமா.
அந்த மையான பூமி வாசன கரையில தில்லைவன காடதில செந்தூர களமதியில
கணமதே
பேச்சு மகனும் ஆயிரம் சுடலை ஆண்டவன் அள்ளி அள்ளி திங்கிறான்.
திங்கிறா
ம், நல்லா இருக்கு.
அதானே? அதனால் மகனே பேச்சு மகன் மாயாண்டி மையான காட்டிலே மாசான கரை அதிலே தேவர் சுட்ட களமதிலே பேச்சு மகன் ஆயிரம் சுடலை ஆண்டவன் அள்ளி அள்ளி தின்று கொண்டு இருக்கிறான்.
இருக்கிறான்.
பேய்களெல்லாம் பார்த்துக்கிட்டே இருக்கிறேன். இந்த பாவப்பட்ட உலகத்துல நம்மளுக்குன்னு ஒதுக்கி வச்சிருந்தான்.
என்ன
ஆ, இந்த ஒரு இடம் தான்
ஊருக்கு வடக்கு புறமா நம்மளை செத்துவனை கொண்டு அடக்கம் பண்ணி அங்கேயே கடன்னு போட்டு வச்சான்.
இங்க போட்டாங்க.
அங்கேயே வந்துட்டான் ஒருத்தன்.
ஆமா, ஒரு முரட்டு ஆளா இருக்கானா யாருன்னே தெரியல ஐயா.
ஆமா, உயரமோ கண்ணுக்கு எட்டாத தொலைவில் இருக்கிறான்.
நல்ல வாட்டு சாட்டமா இருக்கான்.
நல்ல வாட்ட சாட்டமா இருக்கிறான். இல்லை, வாழ்வும் வளமும் கொடுப்பவனாய் இருக்கிறான்.
ஆஹா
மையான பூமியிலே மாவூசி போட்டு கொண்டிருக்கிறான். யார் இவன், யார் இவனோ என்று பார்க்கிறான்.
பார்க்கிறான்.
அப்பதான் பார்க்கிறான் மாயாண்டி.
ஆ
கடவுளுக்கு பிள்ளைகளாய் இருப்பவர்கள் யாரு அப்படின்னா மனுஷன் மட்டும்தான் ஒரு டீம் சொல்லுது, உயிரினங்கள் மட்டும்தான் ஒரு டீம் சொல்லுது,
ஆஹா ஆ
சாத்தான் பேய் அப்படின்னு அவங்கள ஒதுக்குற ஒரு டீமும் இருக்கு.
சரிதான்.
ஆனா சிவனுக்கு எல்லாமே பிள்ளைகள்.
ஆ இருக்கு.
நேற்று நல்லா தூங்கிட்டாங்க.
சிவனுக்கு பதிலா உண்மையிலே யாரையுமே ஒதுக்காத ஒரு தெய்வம்னா சத்தியமா அவன் தான் ஐயா. பேய் பிசாசுக்கு கூட அவன் தான் கடவுள்.
ஆ,
ஒருவேளை பேய் பிசாசு தனியா இருக்குன்னா அப்போ கடவுள் இன்னொரு கடவுள் யார் இருக்காரா? கிடையாது இல்லையா? இறந்த ஆன்மாக்கள் தான் பேய்களாகி மாறுது.
கிடையாது கிடையாது. ஆமா.
அப்ப அதுக்கு அவன் தானே ஆண்டவனா இருக்க முடியும். அது எப்படி அவனுக்கு எதிரியா மாறும்?
ஆ, மனிதன் தானே ஆவியாக மாறுறான்.
இறைவனுக்கு எதிரி என்பது கிடையாது.
சரி.
எதுக்கு எவனுக்கு தெம்பு இருக்கு முதல்ல அதை சொல்லுங்க. எவனுக்குமே கிடையாது. அழிஞ்சுதான் போயிருக்கான். ஜெயிச்ச ஒருத்தனை காட்டுங்க, ஜெயிச்ச ஒருத்தனை காட்டுங்க, நான் ஒத்துக்கிறேன்.
ஆ, ஒத்துக்கிறேன்.
முடியாது.
எங்க?
பேயா இருந்தாலும் பிசாசா இருந்தாலும் பூதமா இருந்தாலும் கணமா இருந்தாலும் தேவர்களா இருந்தாலும் மும்மூர்த்திகளா இருந்தாலும் மூவர்களா இருந்தாலும் எல்லாத்துக்கும் ஒரே கடவுள் தான்.
சரி. ஆ, ஆதி.
நம்ம வீட்டுல இறந்தாச்சுன்னா தாத்தா பாட்டிங்க, பக்கத்து வீட்டுல இறந்தவன் பிடிச்சிட்டோம்னா பேய் பிசாசுங்க. உண்மையா பொய்யா? நம்ம வீட்டுல இறந்ததை கும்பிட்டோம்னா கண்ணிங்கிறோம், பக்கத்து வீட்டுல உள்ளது நம்ம வீட்டுல பிடிச்சிருந்தா பேயுங்க.
சரி. ஆ, சொல்றோம்ல.
பேய் என்பது ஒரு தனி பெயரே கிடையாது.
ஆ, கிடையாது.
ஆன்ம ரூபம் அவ்வளவுதான்.
சரி,
உடலோடு இருக்கும்போது தனித்தனி பேர் இருக்கு. செத்ததுக்கு அப்புறம் ஒரு பெயர் கொடுத்துதான்.
கொடுத்து விடுதான்.
ஆவி, ஆன்மா, ஆத்மா. இது ஒவ்வொரு மதத்திலும் இருக்கும். ஆன்மா, ஆவி, ஆத்மா எல்லாத்துக்கும் ஒரே பொருள் தான். ஆன்மா அழியாது. அதுக்கு தான் பரிசுத்த ஆவி, தூய ஆவி, பரமாத்மா, ஜீவாத்மா அப்படின்னு பேர் கொடுக்கும். அந்த ஆத்மா அழியாது, இந்த உடல் அழியும். ஏன்னா இதுக்கு அழிஞ்சுதான் ஆகணும்.
ஆமா.
பிறவி பலன் அடையணும்னா அழிஞ்சுதான் ஆகணும். ஆன்மா அழியாது.
சரி.
அதனால அவைகளுக்கும் அவன் தான் ராசாளி.
ஆ ஆ, இல்லையே.
அதனால சும்மா விட்டுருவானா? பேச்சு வரமாயாண்டி மையான பூமியிலே மாசான கரையதிலே கொல்லிய பேய்களுக்கு பேய்களுக்கு
அப்படி பேய்களுக்கு
ஆ ஆ கூட்டமிட்டு விருந்து வைப்பான், விருந்து வைப்பான்.
கொள்ளிய பேய்களுக்கு பேய்களுக்கு
பேய்களுக்கா
கூட்டமிட்டு விருந்தளிப்பா விருந்தளிப்பா.
அந்நிய பேய்களுக்கு
பேய்களுக்கு
அள்ளி அள்ளி கொடுப்பானா?
அவன் கொடுப்பானா?
கொல்லிய பேய்களுக்கு
பேய்களுக்கு
கூட்டமிட்டு விருந்து வைப்பான்.
விருந்தளிப்பா.
பேய்களுக்கு ராசாளி
ராஜாளி
ராசாளி
அமன ராஜாளி
பேரு வந்த சுடலை ஐயா, சுடலை ஐயா,
பேய்களுக்கு ராஜாளி ராஜாளி
ராசாளி.
பேய்களுக்கும் நான் ராஜாளின்னு சொன்னான்.
சொல்றான்
வேற யாரையுமே அப்படி சொல்லலையா.
இல்லையே.
அந்த நாட்டுக்கு ராஜா, இந்த நாட்டுக்கு ராஜா, அவருக்கு ராஜா, இவருக்கு ராஜா, இவருக்கு மன்னன்னு சொன்னாங்களே தவிர பேய்களுக்கும் ராஜான்னு சொல்லலாம்.
ஆஹா. ஆ
அப்போ பேய்களையும் அன்போடு அரவணைத்த ஆண்டவன் இவன் ஒருவன் தான் என்பது சத்தியம்.
ஆ அவன் ஒருவன் தான். சரி.
அதனாலதான் இவனை நான் ரொம்ப பெருமையா பேசக்கூடிய விஷயமே அதான். உலகத்துல அவன் வெறுத்த ஆளுன்னு ஒருத்தன் கூட கிடையாது.
இல்லை இல்லையே.
உலகத்துல இவன் வெறுத்தான்னு சொல்லி ஒருத்தன் கிடையாது.
இல்லை.
நம்பாம போனவனுக்கு கூட நம்பிக்கையா பின்னால நின்றுருக்கான்.
ஆ
ஏன் தெரியுமா? அப்பா வழிபட்டிருப்பான், மகன் வேற இடத்துல போய் நின்றுருப்பான்.
சரி.
அப்பா செஞ்ச புண்ணியத்துக்கு மகனை காப்பாத்தாம பின்னாலே விளாண்டுக்கிட்டு இருப்பான்.
ஆ அப்பேற்பட்ட புண்ணியமான.
நாற்பது நாள் ஆண்டவனுக்காக விரதம் இருந்திருப்பான், ஒண்ணுமே நடக்கலன்னு சொல்லி இன்னொரு இடத்துக்கு போயிடுவான்.
சரி.
அங்க போனோம்னா நடந்துரும். உடனே அவர் தான் கடவுளுமா. இங்க இங்க செஞ்சதுக்கு தான் என்ன நடக்கும், அங்க பலன் கிடைக்கும். உண்மையை சொல்லுறாங்க, நீங்க யாரா இருங்க, எங்க இருக்கீங்களோ அங்கேயே இருங்க.
ஆஹா.
ஒரே இடத்துல உருப்படியா ஒரு ஆளை பிடிச்சிட்டு காலை பிடிச்சிட்டு கிடந்துருங்க.
ஆ இருந்துருங்க.
எங்க போனாலும் நடக்காத மாற்றவே முடியாது.
ஆமா.
இறப்பு இல்லாத ஒரு ஒரு மதத்தை காட்ட முடியுமா?
முடியாது.
துன்பம் துயரம் இல்லாத மக்கள் இருக்கான்னு காட்ட முடியுமா? துள்ள துடிக்க போகவே இல்லைன்னு காட்ட முடியுமா?
முடியாது.
சாவே இல்லைன்னு காட்ட முடியுமா?
இல்லை.
இது இயற்கைங்க, எங்க போனாலும் நடக்கும். நீ ஒரே இடத்துல ஒழுங்கா காலை பிடிச்சிட்டு கிடந்துக்கோ.
ஆ சரி.
அந்த இறைவன் ஒருவனை வணங்கினா போதும், எல்லா தெய்வமும் அவனுடைய அருள் பாலிக்கும்.
ஆ போதும். ஆ.